Hi hello friends, Nee Naan Kadhal என்ன ஆகுதுன்ட்டு பார்க்கலாமா? நம்ம அபி வந்து வீட்டில் வந்து எ- அழுந்துனே இருக்கிறாங்க. கடவுளே, நான் என்ன பாவம் பண்ணேன், என்னோட கல்யாணம் ஏன் இப்படியெல்லாம் நின்றுச்சுன்ட்டு வந்து கடவுள்கிட்ட வந்து அப்படியே முறையிடுற டைமில் வந்து நம்ம அபியோட வீட்டுக்கு வந்து அப்படியே சர்ப்ரைஸ் கொடுக்குறாங்கங்க. நம்ம ராகவோட பாட்டி வந்தோடனே அபின்னு கூப்பிட்ட உடனே அபி அப்படியே அந்த கண்ணீரோடு திரும்பி பார்க்கும் போது அவங்க பாட்டியை பார்த்த உடனே அபிக்கு ரொம்ப அப்படியே கண்ணீரோட போய் அப்படியே பாட்டியை கட்டி பிடிச்சி அழும் போது அதுக்கு பாட்டி வந்து சொல்லுவாங்க, உன் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லது தாம்மா நடக்கும். கடவுள் வந்து வேண்டான்னு சொல்லியிருக்கிறாருன்னா அது ஏதோ ஒரு நல்லதுக்கு மட்டும்தான். போது அங்கே ராகவோட அண் அக்கா இருப்பாங்க. விடு அபி, எதுவுமே ந எதுவுமே நடந்தது நன் நன்மைக்குனே நினச்சிக்கோ. உனக்கு நெக்ஸ்ட்டு வரப்போகிறது எல்லாமே உன் உன்னோட சந்தோஷத்துக்கு மட்டும்தான் இருக்கணும் போது உன்னை பற்றி தான் உன் அக்கா வந்து வீட்டில் பேசினே இருக்கிறா. அவள் சாப்பிட மாட்றா, தூங்க மாட்றா, உன்னை பற்றியே தான் பேசுகிறா. அதுக்கோசரம் தான் நாங்கள் இப்போ உன்னை பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். நீ நல்லா இருக்கிறேன்னு சொன்னாதான் உன் அக்கா அங்கே சாப்பிடுவான்ட்டு நான் நல்லா இருக்கிறேன்னு என்னோட அக்கா கிட்ட சொல்லுங்கன்னும் போது அப்போ பாட்டி வந்து காஃபி எடுத்துன்னு வந்து நம்ம அபி வந்து கொடுக்கும். பாட்டி குடிச்சிட்டு அப்படியே அபி கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசினே இருக்கிறாங்க அங்கே. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.